இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். இடஒதுக்கீடு குறித்து சமூக அமைப்பினரின் ஒப்பாரி போராட்டத்தின் எதிரொலி. புதுச்சேரி குடிமை பணி அதிகாரிகள் பாதுகாப்பு வழங்க முதலமைச்சரிடம் கோரிக்கை. தோழர் ஜீவானந்தம் பிறந்தநாள் விழா. புதுச்சேரி அரசு சார்பில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. கொல்கத்தா மருத்துவர் கொலை சம்பவத்திற்கு கண்டனம். மருத்துவர்கள் நீதி கேட்டு டார்ச் லைட் ஏந்தி ஊர்வலம். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் தொடரும் திருட்டு சம்பவங்கள். நள்ளிரவில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட பொதுமக்கள் கோரிக்கை.
இனி விரிவான செய்திகள். அதிகாரிகளின் வீடுகளுக்கு முன்பு ஒப்பாரி போராட்டம் நடத்தும் சமூக அமைப்புகளின் மீது ஜாமீனில் வர முடியாதபடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசு அதிகாரிகள் முதலமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளனர்.
புதுச்சேரியில் அரசிதழ் பதிவு பெறாத குரூப் பி பணியிடங்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுவதற்காக சமீபத்தில் நடந்த சட்டசபை கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். ஆனால் கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்போது இருந்த அறிவிப்புக்கு அரசு சார்பு செயலர்கள் 2 பேர்தான் காரணம் என்று கூறி அவர்களது வீடுகளை முற்றுகையிட்டு சமூக அமைப்பினர் கடந்த 16ஆம் தேதி ஒப்பாரி போராட்டம் நடத்தினர். அவர்களை முதலியார்பேட்டை காவல்துறையினர் கைது செய்தனர். சமூக அமைப்பினரின் இந்த போராட்டம் புதுவை அரசு குடிமைப்பொருள் அதிகாரிகளிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தனிப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெறுவது குறித்து அவர்கள் ஒருவருக்கொருவர் அதிருப்தி தெரிவித்துக் கொண்டனர். இந்நிலையில் குடிமைப்பொருள் அதிகாரிகள் சங்க தலைவரான தொழில்துறை இயக்குநர் ருத்ரகவுடுவுடன் ஆலோசனை நடத்தினர். அப்போது இது தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து முறையீடு செய்வது என்று முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்து அவர்கள் கோரிமேட்டில் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமியின் வீட்டிற்கு சென்று முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பேசினர். அப்போது அவரிடம் அரசின் அறிவிப்புக்காக தனிப்பட்ட அதிகாரிகளின் வீட்டின் முன்பு போராட்டம் நடத்துவது என்பது அதிகாரிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அதிகாரிகளின் குடும்பத்தினர் மிகவும் மன உளைச்சலுடன் இருப்பதாக தெரிவித்தனர். ஓய்வு பெற குறுகிய காலமே உள்ள அதிகாரிகள் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்தால் விருப்ப ஓய்வு பெறும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்றும் கூறினர். தங்களுக்கும் பெரிய குழந்தைகள் இருப்பதால் அவர்களும் பாதிக்கப்படுவதாக தெரிவித்தனர். இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மீது ஜாமீனில் வர முடியாத பிரிவில் வழக்கு தொடர வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அவர்களது புகார்களை முதலமைச்சர் ரங்கசாமி கவனத்துடன் கேட்டுக்கொண்டார். அதன் பின்னர் அரசு அதிகாரிகள் வெளியிடும் அறிவிப்புகள் எல்லாம் அரசின் அறிவிப்புகள்தான், அதற்கு தனிப்பட்ட அதிகாரி யாரும் பொறுப்பு கிடையாது என்றும் அந்த அறிவிப்புகளுக்கு சட்டசபையும் தலைமை செயலகமும் தான் பொறுப்பு. தற்போது அதிகாரிகளுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க காவல்துறையினரை அழைத்து பேசுவதாகவும் அதிகாரிகளுக்கு எப்போதும் அரசு பாதுகாப்பாக இருக்கும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார். முதலமைச்சர் ரங்கசாமியின் உறுதியை ஏற்றுக்கொண்ட அதிகாரிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். முதலமைச்சருடனான சந்திப்பின் போது அரசு துறை இயக்குநர்கள் பிரியதர்ஷினி, முகமது மன்சூர், இளங்கோவன், குமரன், தமிழ்ச்செல்வன், செந்தில்குமார் உள்ளிட்ட புதுவை குடிமைப்பொருள் பணி அதிகாரிகள் 80 பேர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு சார்பில் தோழர் ஜீவானந்தம் பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தோழர் ப. ஜீவானந்தம் பிறந்த நாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி சாரம் அவ்வைத்தடலில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து ஜிப்மர் மருத்துவர்கள் அண்ணா சிலை அருகே செல்போன் டார்ச் லைட் எரியவிட்டு நீதி வேண்டும் என வலியுறுத்தி ஊர்வலம் நடத்தினர்.
கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டார். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மருத்துவர் கொலை செய்த குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி நாடு முழுவதும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்கள், முதுநிலை மாணவர்கள், மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் 8வது நாளாகவும் நீடித்தது. இந்நிலையில் பணிகளை புறக்கணித்து ஜிப்மர் நுழைவாயில் முன்பு மருத்துவர்கள் ஒன்று கூடினர். அங்கு அவர்கள் வாயில் கருப்பு துணி கட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவர்கள் போராட்டம் காரணமாக ஜிப்மர் நிர்வாகம் ஏற்கனவே அறிவித்தது போல காலை 10 மணிக்கு வெளிப்புற சிகிச்சை பிரிவு மூடப்பட்டது. இதனால் காலதாமதமாக வந்த நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் கடும் அவதியடைந்தனர். இதனால் அங்கு நோயாளிகள் கூட்டம் அலைமோதியது. அப்போது அங்கு இருந்த ஊழியர்கள் வெளிப்புற சிகிச்சை பிரிவு காலை 10 மணிக்கு முடிவடைந்து விட்டது, எனவே மீண்டும் நாளை விரைவாக வந்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம் என்று ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தினர். எனவே வெளியூரிலிருந்து வந்த நோயாளிகள் தங்கள் உடைமைகளுடன் அங்கிருந்து வெளியேறினர். காலை 10:30 மணிக்கு மேல் வெளிப்புற சிகிச்சை பிரிவு வெறிச்சோடி காணப்பட்டது. மருத்துவர்கள் போராட்டம் காரணமாக வெளிப்புற சிகிச்சைக்காக வந்த நோயாளிகள் பலர் ஜிப்மர் மருத்துவமனையில் இருந்து புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றனர். இதனால் அங்கு வழக்கத்தை விடவும் நோயாளிகள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. இதற்கிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட ஜிப்மர் மருத்துவர்கள் இரண்டாவது நாளாக இரத்த தானம் வழங்கும் சேவையிலும் ஈடுபட்டனர். இந்நிலையில் ஜிப்மர் மருத்துவர்கள் அண்ணா சாலையில் ஊர்வலம் நடத்தினர். அண்ணா சிலை அருகே கூடிய அவர்கள் செல்போன் டார்ச் லைட்டை எரியவிட்டபடி நீதி வேண்டும் என்ற கோஷத்தை எழுப்பியபடி ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலம் காமராஜர் சிலை அருகே நிறைவடைந்தது.
புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தாகூர் நகர் பகுதிகளில் நள்ளிரவு நேரங்களில் நடைபெறும் திருட்டு சம்பவங்களால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் தொடர் திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. அதிலும் குறிப்பாக இரவு நேரங்களில் இருசக்கர வாகனங்களை திருடுவது, இருசக்கர வாகனங்களின் என்ஜின், பெட்ரோல் திருட்டு உள்ளிட்ட பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதிலும் குறிப்பாக இதுபோன்ற குற்ற சம்பவங்களில் இளைஞர்களே அதிகமாக ஈடுபடுகிறார்கள் என்பது வருந்தத்தக்க ஒன்றாக உள்ளது. அவ்வப்போது இதுகுறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தாகூர் நகர் பகுதியில் தொடர்ந்து சிறு சிறு பொருட்களை திருடி செல்லும் மர்ம நபர்கள் குறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.
இதனால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் கடும் அச்சம் அடைந்துள்ளனர். தற்போது நடைபெறும் இந்த சிறு சிறு குற்ற சம்பவங்கள் நள்ளிரவு வேளையில் நடைபெறுவதால் இந்த சிறு குற்ற சம்பவங்கள் பெரும் குற்ற செயல்களுக்கு அடிப்படையாக அமைந்துவிடக்கூடாது என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் இரவு நேரங்களில் நடைபெறும் இந்த சிறு சிறு குற்ற சம்பவங்களை தடுக்க காவல்துறையினரும் இரவு நேரங்களில் ரோந்து பணியில் ஈடுபட்டால் மட்டுமே இதை தடுக்க முடியும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த குற்ற சம்பவங்கள் குறித்து அப்பகுதி பொதுமக்கள் காவல் கண்காணிப்பாளர் வீரவல்லவனிடம் பாதுகாப்பு கோரி மனு வழங்கியுள்ளனர். தற்போது அந்த பகுதியில் நடைபெறும் சிறு சிறு திருட்டு சம்பவங்கள் குறித்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை கூட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப சமூக ஊடக பிரிவு தேசிய அமைப்பாளர் அமித் மால்வியா கலந்து கொண்டார்.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் உறுப்பினர் சேர்க்கை நடத்துதல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில கட்சித் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி தலைமை தாங்கினார். பாஜக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு தேசிய அமைப்பாளர் அமித் மால்வியா கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை நடத்துதல் குறித்து விளக்கினார். புதுச்சேரி மாநில உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளரான ஆந்திர மாநில தலைவர் பகுபதி புரந்தேஸ்வரி சிறப்புரையாற்றினார். மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு, ஜான்குமார், கல்யாணசுந்தரம், ரிச்சர்ட் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
புதுச்சேரி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளுக்கான வீரர்கள் தேர்வில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
பள்ளி மாணவர்களுக்கு இடையேயான தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் வருகிற அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை நடைபெறவுள்ளது. கைப்பந்து, கபடி, ஹாக்கி, ஹேண்ட்பால், கூடைப்பந்து, டென்னிஸ் உள்ளிட்ட 16 போட்டிகள் நடைபெறுகின்றன. 14 வயதிற்குட்பட்டோர், 17 வயதிற்குட்பட்டோர், 19 வயதுக்குட்பட்டோர் என 3 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெறவுள்ளது. இந்த போட்டிகளில் பங்கு பெற புதுச்சேரி மாநிலத்திலிருந்து 540 மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கான புதுச்சேரி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் வீரர்கள் தேர்வு நடைபெற்றது. இதில் புதுவையில் உள்ள அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் சுமார் 2500 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தேர்வுகள் அக்டோபர் 21ஆம் தேதி முதல் நடைபெறுகிறது. இந்த தேர்ச்சியில் 564 மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். அதன் பின்னர் இரண்டாவது கட்டமாக புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய 4 பிராந்தியங்களைச் சேர்ந்த மாணவர்களில் சிறந்த வீரர்கள் 540 பேர் தேர்வு செய்யப்படுவார்கள். அவர்களுக்கு ஒரு மாதம் தொடர் பயிற்சி அளித்து தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க அழைத்து செல்லப்பட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்படி 18 கேம் நடக்குது. வெயிட் லிஃப்டிங் முதல் கொண்டு இந்த ஸ்டேடியத்தில் வந்து நம்ம இந்திரா ஸ்டேடியத்தில் weight lifting, volleyball, handball, kabaddi நடக்குது. கதிர்காமத்தில் வந்து பேஸ்கெட் பால், செஸ்ஸு, கோகோ கேம் நடக்குது. தவளகுப்பத்தில் வந்து அத்லெட்டிக்ஸ் காம்படிஷன் நடக்குது. அங்கே செலெக்ஷன் ட்ரையல்ஸு.
இதில் வந்து பாரதி வித்யாசிரம் ஸ்கூலில் வந்து கிரிக்கெட்டு நடக்குது. அங்கே ரோலர் ஸ்கேட்டிங் வந்து லாஸ்பேட்டை ரிங்கில் நடக்குது. ஸோ இது மாதிரி பல்வேறு இடத்துல வந்து நம்ம இந்த போட்டிகளை வந்து செலெக்ஷன் நடத்திக்கிறோம். இதில் முதல்ல பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து நம்ம வந்து காரைக்கால் மாகி யானம்லாம் வராங்க. அதுலேருந்து செலக்ட் பண்ணுற டீம் வந்து நேஷ்னல்ஸுக்கு போகிறாங்க. மொத்தம் போன வருஷம் வந்து 109 டீம் நம்ம அனுப்பியிருக்கிறோம் இது வரைக்கும்.
புதுச்சேரி அரசு மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் தொடர்பான விதிகளை உருவாக்கி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
புதுச்சேரியில் மூன்றாம் பாலினத்தவருக்கான பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் தொடர்பான வரைவு விதிகள் உருவாக்கப்பட்டு பொதுமக்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் தொடர்பான விதிகளை உருவாக்கி புதுச்சேரி அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி மூன்றாம் பாலினத்தவர் தனியார் மருத்துவமனைகளில் ஹார்மோன் தெரபி, லேசர் தெரபி சிகிச்சை மேற்கொள்ள இன்சூரன்ஸ் செய்து கொடுக்க வேண்டும். அனைத்து விதமான மருத்துவ சிகிச்சைகளும் பெற அவர்களுக்கான தனி வார்டு அமைக்க வேண்டும். மூன்றாம் பாலின மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்க வேண்டும். அவர்களுக்கு வேறுபாடு இன்றி தரமான கல்வி வழங்கப்படுதல் வேண்டும். ராகிங் உள்ளிட்ட கொடுமைகளிலிருந்து உரிய பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும். போதுமான சுகாதார வசதி, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி, பாதுகாப்பான தங்குமிடங்கள் தரப்பட வேண்டும். ரேஷன் கார்டு, வயது முதிர்ந்தவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். பொது போக்குவரத்தில் கொடுமைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். வங்கிகளில் கடன், மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை வழங்க வேண்டும். சிறு தொழில் கடன் வட்டி இல்லாமலும் சுய உதவி குழுக்களும் தொடங்க வேண்டும் என்று அந்த விதிகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை சமூக நலத்துறை சார்பு செயலர் ராகினி பிறப்பித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி திருபுவனை துணை மின் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள பராமரிப்பு பணிகள் காரணமாக அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி மின்தடை ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மின்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் திருபுவனை துணை மின் நிலையத்திலிருந்து செல்லும் இண்டஸ்ட்ரியல் 3 மின் பாதையில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழக்கிழமை பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதையொட்டி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை திருபுவனை, திருபுவனை பாளையம், மதகடிப்பட்டு பாளையம், மதகடிப்பட்டு, நல்லூர், நல்லூர் குச்சிப்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின்தடை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தங்கள் பணிகளை திட்டமிட்டுக் கொண்டு மின்துறைக்கு ஒத்துழைப்பு அளிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் ஒரு கிராம் 6710 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 890 ரூபாய்.
இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.